Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, அஞ்சு நாள் பல்லாக கடிச்சிட்டு இருந்திருப்பாராட்டுக்குது, எப்படா கறி எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அது எதனால் நான் சொல்கிறேன்னா, நம்ம ஒரு கோயிலுக்கு குண்டம் இறங்க போனால் குண்டம் இறங்கிட்டு வந்து அந்த கோயிலில் மறுபூஜை முடிகிற வரைக்கும் வீட்டில் கறி எடுத்து சமைக்கக்கூடாது. இதுதான் ஐதீகம். இது தெரியலனா அவர் அந்த கோயில் பூசாரி போய் கேட்க சொல்லுங்கள். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம வலைதளத்தில் நான் தான் நம்பர் ஒன், என்னை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு மிரட்டலில் விடுப்பார். அவர் பற்றி இப்போ பேச போகிறோம். அதாவது என்ன காரணம்னா, இவங்களுக்கு வருமானம் எதில் வருமானம்னா வலைதளத்தில் மூணு சேனல் வச்சுக்கிறாங்க. வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது. இது பார்க்குற ம மக்கள் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இவர் கெட்ட வார்த்தை வீசி பே பேசி வீடியோ போனாலும் ஆதரவு கொடுக்குறாங்க. இவர் வந்து குடிச்சிட்டு பேசி வீடியோ போனாலும் ஆதரவு ஆதரவு கொடுக்குறாங்க. நாம் பேசும்போது மட்டும் உனக்கு அறிவு இல்லையா, இவங்களை பற்றியே பேசுறியே அப்படிங்கிறாங்க. அவங்கெல்லாம் இவங்க சேனலை மட்டும்தான் பார்ப்பாங்களாட்டுக்குது, வேறு எந்த சேனலும் பார்க்க மாட்டாங்களாட்டுக்குது. மற்ற சேனலெல்லாம் போய் பார்க்க சொல்லுங்கள், யார் யாரை பற்றி என்னென்ன பேசிக்கிறேன்ட்டு. ஒரு லேடியும் கூடி ஒரு சேனலில் பேசியிருக்குது, பல பேர்த்த பற்றி பேசியிருக்குது. நானும் வந்து அந்த இர்பான் பற்றி பேசியிருக்கிறேன். ஆனால் அப்போல்லாம் வந்து இவங்க வந்து கொந்தளிக்க மாட்டாங்க, கேட்டு ரசிச்சுட்டு இருப்பாங்களாட்டுக்குது. இவரை பற்றி பேசும்போது மட்டும் அப்படி கொந்தளிப்பாங்க. இவர் அந்தளவுக்கு அடிட் பண்ணி வச்சுக்கிறாரு. இவர் எந்த வீடியோ போட்டாலுமே அது நல்லதுன்னு நினைக்கிறாரு. பத்து நாளைக்கு முன்னாடி அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணார், குடிச்சிட்டு அப்படி பண்ணார். கெட்ட வார்த்தை பேசி லைவில் வீடியோ போட்டார். அப்புறம் பண்ணாரி கோயிலில் வெளியே நின்றுட்டு போதையில் நின்றுட்டு பேசிட்டு இந்த வீடியோ போட்டார். அதெல்லாம் வந்து இவரோட வீடியோவில் இருக்காது, டெலீட் ஆகிருக்கு. அப்போ வந்து வேறொரு முகம், இப்போ வேறொரு முகம். இப்போ இந்த முகம்தான் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம்னா வருமானம். அதாவது உழைச்சி சாப்பிட்டா தெரியாதுங்க. இப்போ எல்லாம் வர்றது இலவச வருமானம். அப்புறம் காலையிலேருந்து மாலை வரைக்கும் கஷ்டப்படுறான்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். என்ன கஷ்டப்படுறான்னு எனக்கு தெரியலைங்க. ஒரு வீடியோ எடுக்கிறது கஷ்டம் இல்லைங்க, ஈஸி, வெரி வெரி ஈஸி. எடுத்து ஒரு அஞ்சு செகண்ட் போட்டு அப்லோடு பண்ணால் அது ஒரு கஷ்டமே கிடையாது. இவர் அந்தளவுக்கு கஷ்டப்படுறாரு, பயங்கரமான கஷ்டப்படுறாரு. உழைப்புங்கிறதுக்கு அர்த்தம் தெரியாதாருன்னா நம்ம இளவரசர். அப்போ இவங்களுக்கு அஞ்சு நாள் கடிச்சு பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பாங்களாட்டுக்குது, எப்படா கறி எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அது ஒரு வீடியோ போட்டுக்கிறாங்க. அதுவும் இவர் அந்த அம்மையாரவை உடம்பு அதிகமாகிடுச்சுன்ட்டு ஒரு டைட்டிலோட வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோவில் அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அதாவது நம்ம ஒரு கோயிலுக்கு மாலை போட்டோன்னா குண்டம் முடிஞ்சு மறுபூசம் முடிகிற வரைக்கும் கறி எடுக்கக்கூடாது. அதுவும் கூட இவருக்கு தெரியாதா? இதையும் வந்து ஒரு வீடியோ போட்டு வெளியிட்டுருக்கிறாரு. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதாவது அந்த கோயிலை பற்றி ஒரு இடத்துலையும் கூட பேசல. கொண்டத்து மாகாளியம்மன் கோயிலில் குண்டம் இப்படி தராங்கன்னா இத்தனை நாள் கோயில் நோப்பி சாட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணல. என்ன காரணம்னா இவருக்கு இலவச வருமானம், வருமானம் வந்து கொட்டோ கொட்டோ கொட்டுது. இது வந்து நான் பல வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க எப்படியோ சம்பாதிச்சிட்டு போகிறாங்க, அவங்கள பற்றி நீ பேசி வீடியோ வியூஸ் வாங்கி சம்பாதிக்கிறீங்களா, அவங்களுக்கு நான் ஒரு பதில் கொடுக்குறேன். இவரை பற்றி பேசினா மீறி போனால் ஆயிரம் ஆயிரம் வியூஸ் வந்தால் ஜீரோ புள்ளி பத்து பைசா, ஒரு டாலரும் கூட கிடையாது. ஒரு டாலரோட மதிப்பு தொண்ணூறுரூவா, ஜீரோ புள்ளி பத்து பைசா. இதை வச்சு நான் வந்து மாடி வீடை கட்ட முடியும். மொத்தத்தில் இவர் வந்து ஏதோ ஒரு வீடியோ போட்டு ஒரு நாளைக்கு பத்து வீடியோ பன்னெண்டு வீடியோ போட்டு மாத கணக்கில் இலவச வருமானம் பார்க்குறதுல ஈட்டிகிட்டு இருக்கிறாரு. இவங்களை மிஞ்சறதுக்கு யாருமே கிடையாது. இவங்க பேசுகிறதெல்லாம் முழுக்க முழுக்க கண்டென்ட் வீடியோ வீடியோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் யோசிப்பாங்க, அடுத்த நாள் யோசிப்பாங்க என்ன வீடியோ போடுறாங்கன்னு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இவங்க வீட்டுக்குள்ளே நடக்கிறதா தான் வீடியோ இருக்குது. எந்த ஒரு யூடியூபருமே போட மாட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் போடுறோன்னு பெருமையாக பேசுகிறாரு. இதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஒரு வீட்டில் சண்டை நடக்குன்னா அது உலகத்துக்கு காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இவர் எதனால் காட்டுறாருன்னா இவங்களும் வருமானம், இவர் வந்து வருமானத்துக்கு எந்தெந்த யுக்தியெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் மாலை போட்டு மறுபூஜை முடிகிற வரைக்கும் கறி எடுக்கக்கூடாது, அதுதான் உண்மை. இவருக்கு தெரியலன்னா என்ன பண்ண?